வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சனி என்ற 5 கிரகங்களின் சேர்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான், 7ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல கேது பகவான். இதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள். இந்த மாதத்துல செவ்வாய் 3ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்திற்கு நீச்சமாக பெயர்ச்சி ஆகிறார். கடகராசியில செவ்வாய் பெயர்ச்சியாகி நீசம் அடைகிறார். அடுத்து 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெறார். மேஷ ராசியில அந்த சூரியனாகப்பட்டவர் உச்சம் பெறார். இதுதான் இந்த மாதத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்ற போது எல்லா கிரகங்களும் கேது ராகு கேதுவனுடைய அடைவுலதான் இருக்கு. அதனால எந்த கொஞ்சம் முயற்சிகள்ல ஒரு ட்ரபிள்ஸ் இருக்கும். பட் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு ட்ரபிள்ஸா தான் இருக்கும். நீங்க ஒரு வளர்ச்சியை அடையும் போது அந்த வளர்ச்சியில ஒரு தங்கு தடைகள் இல்லாம உங்களால அந்த வளர்ச்சியை அடையவே முடியாது. அதை மாத்திரம் நீங்க பேசிக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க தனுசு ராசி என்பர்கள். எங்களுக்கு மட்டும் ஏன் மேடம் அப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசியே பாத்தீங்கன்னா வில்லம்பு தான். கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தாதான் நீங்க அதிகப்படியான ஒரு உச்சத்தை அடைய முடியும். அந்த உச்சத்தை அடைவதற்குண்டான முதல் படிதான் இந்த ஏப்ரல் மாதம். அந்த முதல் படியை கொடுக்கக்கூடியவரே அந்த சூரியன் உச்சத்துல இருக்கும் போதுதான். ஏன்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த முதல் படி வெற்றி படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. தாயார் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் அம்மா அப்பாவே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சில பேர் அம்மா அப்பாவையே இழந்து இருந்திருப்பாங்க. தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப பாசத்தோட இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா தன்னுடைய பெற்றோர்கள் மீதுதான் இருப்பாங்க. ஆனா அந்த பாசத்தை கூட வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு நடைப்பிணமாக தான். நமக்குன்னு அம்மா அப்பா இருந்தும் நமக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கிறாங்களே, ஆனாலும் அம்மா அப்பா இருக்கும் போது அவர்களுடைய இழப்பு தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும். அம்மா அப்பா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெற்றோர்கள் இருக்கும்போது நம்ம பெற்றோர்கள் தானே, நம்ம எப்பனாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜ்லயே இருந்திருப்பீங்க.
அவர்களுடைய இழப்பு உங்களோட வாழ்க்கையில ஒரு பாதி சரித்திரத்தையே முடிச்ச அளவிற்கு அந்த மனமாகப்பட்டது வெறுமையாக ஆயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெற்றோர்கள் மீது அதிகப்படியான பாசத்தையும் நேசத்தையும் உடையவர்கள். அவர்களின் இழப்பு இவர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த ஒரு 6 மாதமாக வெளிப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் அவர்களை நினைத்து ஒரு வருந்துவது, அது அவர்களை நினைத்து ஒரு மனசுல ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துவது, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த ஏப்ரல் மாதம் தான். நீங்க அவர்களை நினைத்து ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணுனீங்கனாலே போதும், அதற்குண்டான ஒரு அந்த பலன்கள் உங்களுக்கு கைமேல் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இப்போ நீங்க செய்த உழைப்பாகப்பட்டது அப்படியே ஒரு வருமானமாக மாறக்கூடிய ஒரு தருணம். ஒரு கடின உழைப்புங்க. உங்களை மாதிரி யாருமே போட மாட்டாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாதிரி. அந்த அளவுக்கு கடின உழைப்பு கடந்த 2 வருடங்களாக போட்டுட்டு வரீங்க. ஆனாலும் ஏண்டா வாழ்றோம் அப்படின்ற ஒரு நிலைமை அந்த வாழ்க்கையில ஒரு கடன் பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத, நீங்க அந்த பிரச்சனையில ஈடுபட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களை தான் துரத்தி துரத்தி வரும். அந்த அளவிற்கு தேவையில்லாத நீங்க செய்யாத ஒரு தவறுக்காக ஒரு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்துல அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல வருமானம் கிடைக்க போகுது. அந்த வருமானத்தின் மூலமாக சில சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சம் பெறாரு. அதனால என்ன நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் வெளியில போகும்போதெல்லாம் கேர்ஃபுல்லா இருங்க. 8ஆம் இடம்ன்றது உங்களுக்கு வழக்குகள், நோய் தீவிரங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா விபத்துக்கள், தேவையில்லாத அவமானங்கள், இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த இடத்துல அந்த செவ்வாய் நீச்சம் ஆகுறதுனால உங்களுக்கு வெளியில போகக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு கார்ல போறீங்க, இல்ல வெளியில எங்கேயாவது நண்பர்களோட போறீங்க, அந்த இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். திடீர் விபத்துகள் ஏற்பட்டு அந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ஏற்கனவே எலும்பு தேய்மானம் இருக்கு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அதற்குண்டான தீவிர சிகிச்சைகளை மேற்கொள்வதற்குண்டான ஒரு நேரம், அதற்காக பணங்களை செலவழிப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச்சம் பெறதுனால எலும்பு சம்பந்தமான வியாதிகள் தீவிரம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா நோய் தொந்தரவுகள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தின்றது இந்த காலகட்டம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறார், பரிவர்த்தனை ஆகி இருக்கிறார். அதனால அந்த நோய் தீவிரம் இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. குடும்பஸ்தானம் குடும்ப ஸ்தானாதிபதியே அந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம் இந்த ஏப்ரல் மாதத்துல. ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகி அந்த திருமணத்துல பிரச்சனை ஏற்பட்டு அம்மா வீட்டுக்கு போனவங்க, பிரிந்தவங்க, இன்னும் 2 பேரும் ஒண்ணு சேரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் வெகுவாக எளிதாக பிரிந்த குடும்பங்கள் சேருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள் மூலமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைம். குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும். அவங்க எங்கேயாவது போய் தேவையில்லாத வழக்குகளை எடுத்துட்டு வர்றது. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல தேவையில்லாத போலீஸ் கேஸ் வழக்கு இதெல்லாம் ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். அது அவங்க மூலமாக சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்க மூலமாக அந்த ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள், சமுதாயத்துல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருப்பீங்க, அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து அப்படியே விலகுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இதெல்லாம் இந்த குழந்தைகள் மூலமாக இந்த பெற்றோர்களுக்கு, தனுசு ராசி பெற்றோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பெரிய அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஏதாவது வாய்ப்புகள் வருமா, ஏதாவது சொத்து பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு வந்து எங்க அக்காவோ எங்க அண்ணனோ எங்களுக்கு பூர்வீக சொத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அந்த பெரிய சகோதர சகோதரிகளிடம் ஒரு வாக்குவார்த்தை, ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சண்டை மூலமாதான் அந்த பூர்வீக சொத்து வருவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். இதனால ஒரு தேவையில்லாத மனக்கசப்புகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். அதனால இந்த தனுசு ராசி என்பர்கள் பூர்வீக சொத்துல பெரிய அளவு கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு பெரிய அளவு லாபங்கள் கிடையாது. அந்த லாபங்கள் வந்தாலுமே அப்படியே அது விரயமாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. அதனால பூர்வீக சொத்துல பெருமளவு கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. சொந்தமாக ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, அது நிலைச்சிருக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்குண்டான ஒரு தருணம், அதற்குண்டான ஒரு முன்னேற்பாடுகளை இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களை தேடி ஒரு உயர்ந்த பதவிகள், உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய ஒரு தருணம், இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பல தொழில்களை ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு முதல் மாதமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய இழந்துட்டு வந்திருக்கிறீங்க, அடுத்து என்ன செய்யலாம் அடுத்து என்ன செய்யலாம்னு அந்த யோசனைகள்லயே பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் சில இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய ஒரு தருணம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு நீங்க புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல மீடியால இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் மூலமாக நீங்க பிரபலம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான கேரக்டரை மாத்திரம் எடுத்துக்கிட்டே நீங்க நடிச்சுட்டே வருவீங்க. மீடியா சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்க விரும்பின கேரக்டரும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால உங்களுடைய லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகுறதுக்கு உண்டான ஒரு டைமா தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.